அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாகவே திருப்பதி போயிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு திருப்பம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா திருப்பதி சென்றால் திருப்பம் என்று பழமொழியே இருக்குது. நம்ம வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனையாகவே இருக்குது அப்படின்னா ஒரு முறை நீங்கள் திருப்பதி போயிட்டு வாங்க, இது சரியாகும் அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. ஆனால் பண கஷ்டம் அதிகமாக இருக்கிறவங்க குறிப்பாக தமிழ் மாதங்களில் வரக்கூடிய முதலாம் திங்கட்கிழமையில் திருப்பதிக்கு போய் ஏழுமலையான தரிசித்து வந்தாங்க அப்படின்னா அந்த வருடம் முடிவதுக்குள்ளே அவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதாவது வருடம் முடிவதற்கு முன்பே கோடீஸ்வரர் ஆகக்கூடிய வாய்ப்பு கூட இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அப்படி வாழ்க்கையில் ஏற்றம் தரக்கூடிய திருப்பதி பயணம் எல்லோருக்கும் ஏற்றம் தரக்கூடிய வகையில் இருக்குமா அப்படிங்கிறது தான் ஒரு கேள்விக்குறி. அது நிச்சயமாக இல்லை அப்படின்னு ஒரு சிலரால் சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா ஒரு சிலர் திருப்பதிக்கு சென்று வந்தாங்க அப்படின்னா அவர்களுடைய வீட்டில் சில ஏதாவது பிரச்சனைகள் வரலாம், அல்லது பொருளாதாரத்தில் ஏதாவது சரிவு வரலாம் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது என்ன சொல்லப்படுது அப்படின்னா, காரணம் சந்திரனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியாக திருப்பதி விளங்குது. இதனால தான் பலருக்கும் மன நிம்மதியும் சிலருக்கு மனக்கலக்கமும் ஏற்படுது அப்படின்னும், மனக்கலக்க அறிகுறியை உணர்த்துவதற்கு குடும்பத்தோடு திருப்பதி செல்வதை தவிர்க்கிறது நல்லது அப்படின்னு கூட சொல்கிறாங்க. என்னடா இது, திருப்பதிங்கிறது எவ்வளோ பெரிய கோவில், அங்கே இருக்கக்கூடிய ஏழுமலையான பார்த்தா நமக்கு எப்படிப்பட்ட பிரச்சனையும் தீர்ந்து போகும். அது மட்டும் இல்லாமல் பணக்கார கடவுள் அப்படின்னு சொன்னாவே முதல்ல அவரும் அவருடைய அலங்காரமும் அந்த கோவிலுடைய பிரம்மாண்டமும் தானே ஞாபகத்துக்கு வரும். ஆனால் இப்படி கூட ஒரு கருத்து இருக்கா அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் சொல்லப்படுவது என்ன அப்படின்னா, குறிப்பிட்டு ஒரு 3 ராசிக்காரங்க மட்டும் திருப்பதிக்கு போனாங்க அப்படின்னா சிறு சிறு பிரச்சனைகள், கடனாளி ஆவாங்க அப்படின்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இது ரொம்பவே அதிர்ச்சியாக இருந்தாலும் இது சொல்லப்படக்கூடியது உண்மைதான். நாம் இதை பற்றி தான் முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா ஏழுமலையானுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே 3 ராசிக்காரங்க, அதாவது 12 ராசியில் 3 ராசிக்காரங்க மட்டும் திருப்பதிக்கு போகக்கூடாது அப்படின்னா போகக்கூடாதுன்னு அர்த்தம் கிடையாது. அவர்கள் குறிப்பிட்டு ஒரு சில நாட்களில் போயிட்டு வந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக நல்லது தான். ஆனால் அடிக்கடி இந்த ராசிக்காரங்க திருப்பதிக்கு போயிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு கடன் பிரச்சனை அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த 3 ராசிக்காரங்க என்ன அப்படின்னு பார்க்கும்போது குறிப்பாக சிம்ம ராசி, தனுசு ராசி, கும்பராசி, இந்த 3 ராசிக்காரர்களை சொல்கிறாங்க. இந்த ராசிக்காரங்க திருப்பதிக்கு தொடர்ந்து போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு கடன் பிரச்சனை அதிகமாக வருமா. இது கோவிலுக்கு போவதை காட்டிலும் அதற்கு பின்பு இப்படி இருப்பாங்க அப்படின்னு ஒரு சிலரால் சொல்லப்படுது. ஆண்டுக்கு ஒரு முறை போனாங்க அப்படின்னா தவறு கிடையாது என்றும் சொல்லப்படுது. ஒரு ஆண்டில் அடிக்கடி அவங்க போயிட்டு வந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக அதற்கு பிறகு இருக்கக்கூடிய மாற்றத்தை உணர முடியும். இது தவிர மற்ற ராசிக்காரங்க அடிக்கடி திருப்பதிக்கு சென்று வரலாம். வாஸ்துவின்படி வடகிழக்கு பகுதி பள்ளமாகவும் தெற்கு பகுதி உயரமாகவும் இருந்தது அப்படின்னா அந்த பகுதி பிரபலம் அடைந்திருக்குன்னு சொல்லலாம். திருப்பதி அத்தகைய வாஸ்து அமைப்பில் அமைந்திருக்கிறதால புகழ் பெற்று விடுகிறது என்று சொல்லலாம். இதனால தான் திருப்பதியில் பிரபஞ்ச சக்தி அதிகமாக ஈர்க்கப்படுவதாகவும் சொல்லப்படுது. அதே போல் இந்த ராசிக்காரங்க வருடத்திற்கு ஒரு முறை மட்டும் போகலாம், அடிக்கடி போகக்கூடாது. ஆனால் மற்ற ராசிக்காரங்களுக்கு அப்படி கிடையாது. வருடம் முழுக்க திருப்பதிக்கு சென்று தரிசனம் செய்து வரலாம், எந்த விதமான பிரச்சனையும் வராது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, திருப்பதிக்கு பயணப்பட ஆசைப்படுறவங்க திருப்பதி ஏழுமலையான வேண்டி ஒரு காணிக்கையை உண்டியலில் வைத்து அதில் கிடைக்கக்கூடிய தொகையை வைத்து கூட பயணப்படலாம். அதாவது நான் வந்து உன்னை பார்க்குறேன் கடவுளே அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு ஒரு உண்டியலில் பணத்தை சேமிக்கலாம். அந்த சேமித்த பணத்தை எடுத்துட்டு திருப்பதிக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னா அது மிகவும் நமக்கு நல்ல பலனாக இருக்கும். மீதி தொகையை உண்டியலில் போடலாம். மேலும் திருப்பதிக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தடங்கள் வரும். என்னதான் நாம் திட்டம் போட்டாலும் சரி, அந்த ஏழுமலையான் நினைச்சா மட்டும்தான் நாம் திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாளையே தரிசிக்க முடியும் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இது நிறைய பேர் உணர்ந்ததாக கூட இருக்கலாம். நீங்களும் இதை உணர்ந்திருப்பீங்க. அதாவது நான் திருப்பதிக்கு இந்த அடுத்த மாதம் போயிட்டு வரேன் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நல்லா பிளான் போட்டிருப்பீங்க. ஆனால் அது நடந்ததா அப்படின்னு பார்க்கும்போது அது நம்ம போனால் தான் நிச்சயம், அது வரைக்கும் நிச்சயம் கிடையாது. ஏன் அப்படின்னா ஏழுமலையான் மனசு வச்சு நம்மளை வான்னு சொன்னால் மட்டும்தான் நம்மளால் போக முடியும். அது வரைக்கும் நம்ம வேறு எந்த கோயிலுக்கு வேணுமெனாலும் போகலாம். ஆனால் திருப்பதிக்கு அவருடைய அனுமதி இருந்தால் மட்டும்தான் போக முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே ஒருவருடைய ஜாதக கட்டத்தில் சந்திரன் சரியாக இடத்துல அமைந்துட்டாரு அப்படின்னா அவர் கட்டாயமாக யோகக்காரங்களாக இருக்க முடியும். நம்மளுடைய இந்தியாவில் சந்திரனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும் பகுதி திருப்பதி மலை தான். அதாவது சந்திரனுடைய ஒளிக்கதிர்கள் அதிகப்படக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லலாம். இதனால தான் இங்கு செல்வ வளம் எப்போதுமே நிறைந்திருக்கிறது என்று கூட சொல்லப்படுது. இதோடு மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல ஸ்ரீ ராமானுஜருடைய எந்திர சக்கரங்கள் பதிக்கப்பட்டிருக்கிறதும் ஒரு காரணம்.
இந்த கோவிலுக்கு சென்று வந்தாங்க அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய ஜாதக தோஷம் இருந்தாலும் அது எல்லாம் சரியாக போகும். செய்வினை தோஷமாக இருந்தாலும் புத்திர தோஷமாக இருந்தாலும் எல்லாம் சரியாக போகும். அதற்கான விரைவான தீர்வு கிடைக்கும் என்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இது மட்டும் இல்லாமல் திருப்பதிக்கு நடைபாதையாக நடந்து செல்றவங்க மேல் நோக்கி தலை நிமிர்ந்து நடந்து செல்றதால நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய மூலாதார சக்கரங்கள் சீராக இயங்க தொடங்குது. தோல் பிரச்சனை உள்ளவங்களும் சந்திர புத்தி உள்ளவங்களும் திருப்பதி மலை மேலே நடந்தே செல்வது மிகவும் நல்லது. குறிப்பாக திங்கக்கிழமை அன்னைக்கு திருப்பதிக்கு சென்று தங்கினாங்க அப்படின்னா அதிகப்படியான பலனை நம்மளால் அடைய முடியும். பண கஷ்டம் அதிகமாக இருக்கிறவங்க குறிப்பாக தமிழ் மாதங்களில் வரக்கூடிய முதலாம் திங்கட்கிழமையில் திருப்பதி சென்று ஏழுமலையான தரிசித்து வந்தாங்க அப்படின்னா அந்த வருடம் முடிவதற்குள் முன்பாகவே அவர் கோடீஸ்வரர் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம். குறிப்பிட்டு இந்த நாம் பார்த்த சிம்ம ராசி, தனுசு ராசி, கும்பராசி இந்த 3 ராசியில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய ராசியை கீழே பதிவிடுங்க. அதே போல் நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது இது போல் மாற்றங்கள் இருந்தது அப்படின்னாலும் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது மட்டும் இல்லாமல் மீதி 9 ராசிக்காரரும் திருப்பதிக்கு சென்று வழிபட்டுட்டு வந்தாங்கன்னா அவர்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு அதனால் இந்த ராசிக்காரங்க அடிக்கடி போகக்கூடாதுன்னு மட்டும்தான் சொல்கிறாங்க. திருப்பதிக்கே போகக்கூடாது என்று கருத்து கிடையாது. மற்ற ராசிக்காரங்க எத்தனை முறை வேண்டுமானாலும் போகலாம். ஒருவேளை திருப்பதிக்கு பயணப்பட ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நாம் முன்பு சொன்னது போல் ஒரு காணிக்கையை எடுத்துகிட்டு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா அது நிச்சயமாக மேலும் நல்ல பலனை தான் கொடுக்கும். வருடத்தில் 365 நாட்களில் 350 நாளும் திருவிழா கோலமும் உற்சவமும் நடக்கக்கூடிய கோவில்களில் திருப்பதி வெங்கடாஜலபதி தவிர வேறு எந்த தெய்வத்திற்கும் இப்படி நடக்கிறதில்ல. அதனால தான் திருப்பதியை பூலோக வைகுண்டம் அப்படின்னு புராணங்கள் வழியாக சொல்லப்பட்டிருக்கு. எல்லா தமிழ் மாதமும் சிறப்பு மிக்கதாக இருந்தாலும் கூட புரட்டாசிக்கு அப்படின்னு சிறப்பு ஒரு விஷயம் உண்டு. அதாவது புரட்டாசி அப்படிங்கிறது ஜோதிடத்தில் கன்னிராசியை குறிக்கும். கன்னிராசியின் அதிபதி தான் புதன். புதனுடைய அதி தேவதை திருமால் ஸ்ரீ மகாவிஷ்ணு. சந்திரனுடைய நட்சத்திரமான அஸ்தம் இருக்கக்கூடிய ராசி நீலராசி. பொதுவாகவே சந்திரனுடைய நட்சத்திரங்களான ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த மூன்றுக்கும் ஸ்ரீ விஷ்ணுவான ஏழுமலையானுக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. கிரகங்களில் பெருமாளை குறிக்கக்கூடிய கிரகம்தான் புதன். இந்த புதன் கன்னிராசியினுடைய உச்சம் அடைகிறாரு. அதே கன்னிராசியில தான் சுக்கிரனும் நீச்சம் அடைகிறாரு. பொதுவாகவே கன்னியில் புதன் உச்சமும் சுக்கிரன் நீச்சமும் இருக்கிறது. இதை உறுதி செய்வதாகவே சொல்லப்படுது. கன்னி உச்ச புதன் அப்படி என்பதால் திருப்பதி பெருமாளுக்கு நின்ற கோலம் என்று கூட சொல்லலாம்.
இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறதால திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு போனாங்க அப்படின்னா நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் இருக்குது. ஆனால் குறிப்பிட்ட 3 ராசிக்காரர்கள் அடிக்கடி செல்லாமல் வருடத்திற்கு 1-2 முறை சென்று வாங்க, கண்டிப்பாக நன்மை தான் நடக்கும். நம் திருப்பதிக்கு சென்று வந்தால் மனம் திருப்தி அடைவாங்க. மனம் திருப்தி அடைவாங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமானது. அதே போல் பொருளாதார ரீதியாக நல்ல வளத்தையும் திருப்தியையும் கொடுக்கும். ஆனால் சிலருக்கு மோசமான நிலையும் பெரும் கடனும் வரக்கூடிய நிலையும் இந்த நம்ம முன்பு பார்த்த இந்த ராசியினால் என்று கூட சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் திருப்பதியை பற்றிய நம்ம நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.